வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய WhatsApp group, Telegram, Instagram இந்த மாதிரி குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. நம்மளுடைய குரூப்பில் பற்றி நான் வந்து வேலை வாய்ப்பு சம்மந்தமாக அல்லது Notes எல்லாமே வந்து நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த குரூப்லேயே பற்றி நான் வந்து நம்ம நிறைய மெம்பர்ஸ் வச்சுருக்கோம். இதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லாம் நமக்கு வந்து தெரியாது கரெக்டான முறையில். ஆனால் இதில் இருக்கக்கூடிய சில மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கக்கூடிய சில மற்ற மெம்பர்ஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிற மாதிரியும், இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் இவ்வளோ இவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு ஃபேக்கான நியூஸை சொல்லி அவங்ககிட்ட இருந்து காசு வந்து பணத்தை வந்து வசூல் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பணத்தை வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் அப்படியே விட்டுறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி நம்ம நமக்கு இது வந்து தெரியாது, இன்றைக்கு தான் நமக்கு தெரிய வந்துச்சு. இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட வந்து நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்ட்ட வந்து இந்த மாதிரி ஃபேக்காக வந்து ஒரு நியூஸை கொடுத்து அவங்கள்ட்ட வந்து வேலை இருக்குது, அவங்க என்ன வேலை தே ஜாப் தேடிட்டு இருக்காங்களோ அது ரிலேட்டிவாக போய் அவங்கள்ட்ட பேசி ஜாப் இருக்கிறதாகவும் அதுக்கு நீங்கள் இவ்வளோ பணம் கட்டினா உங்களுக்கு ஜாப் கிடைக்குதுன்னு சொல்லி அவங்க வந்து பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பணத்தை கொடுத்தவங்க வந்து ஏமாந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு நம்மகிட்ட வந்து அட்மின்கிட்ட வந்து அவங்க வந்து கேட்காங்க, இந்த மாதிரி உங்கள் குரூப்பில் வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நல்லா தெரிஞ்சுக்காங்க, இந்த குரூப்பில் இருக்கிற அட்மின் வந்து உங்களை ஏமாற்றினா, நான் இப்போ அட்மின்னா நான் ஏமாற்றினா அதுக்கு நான் பொறுப்பாவேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க, லட்சக்கணக்கில் டெலிகிராம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க. இதில் இருக்கிற மெம்பர்ஸில் வந்து யாராச்சும் ஒரு ஆள் உங்களை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்கு நான் ஒருபோதும் பொறுப்பாக முடியாது. இந்த மாதிரி யாரும் தவறுதலாக வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்கன்னா என்னுடைய இந்த குரூப்பில் இருக்க அட்மினோ நானோ யாருமே வந்து இதுக்கு பொறுப்பாக மாட்டாங்க. ஸோ அதனால நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கவனமாக இருங்க. இந்த மாதிரி யாரும் வந்து ஏமாறாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா நோட்ஸும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே இலவசமாக தான் கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேவா? இதுக்கு நம்ம ஒரு ரூபா காசு எதுக்கும் வாங்குறது கிடையாது, எந்த ஒரு சார்ஜும் பண்ணுறது கிடையாது, எல்லாமே இலவசம் தான். அதனால வந்து இதில் இந்த குரூப்லேருந்து வந்து யாராச்சும் உங்கள்கிட்ட காசு கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் கொடுக்காதீங்க, ஓகேவா? அவங்களுக்கு தயவு செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம குரூப்பில் வந்து அப்படியே மீண்டும் நம்ம கூட ஃபாலோஸ் பண்ணிட்டு இருங்க. நம்ம நிறைய வேலை சம்மந்தமாக இந்த மாதிரி Notes எல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுப்போம். நண்பா, இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். மறக்காமல் வந்து கவனமாக இருந்துக்காங்க, யாரும் ஏமாந்துடாதீங்க, ஓகேவா?